நண்டுனா யாருக்கு தாங்க பிடிக்காது? அதுவும் ஸ்பெஷலாக இந்த வயல் நண்டு ரசம், வயல் நண்டு பெப்பர் ஃப்ரை டேஸ்ட்டே செம்மையாக இருக்குங்க. வயல் நண்டு ரசம் ஆல்ரெடி என்னோட சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ வயல் நண்டு பெப்பர் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாம். அதுக்கு முதல்ல இதே மாதிரி ரெசிபியை ரெகுலராக பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா SajiprasVlog ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அது கூட பிரியாணி இலை போடுறேன். இது இல்லைன்னா நீங்கள் பட்டை கிராம்பு ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். ஜீரகம் செரிமான சக்திக்கு ரொம்பவே நல்லதுங்க. மீடியமாக கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு வெங்காயம், அது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு பொடி, அது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுக்கோங்க. டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நான் ஸ்டார்டிங்லேயே உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணால் டவுட்டாக இருந்துச்சுன்னா லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை, மல்லி எல்லாம் புதினாவை லைட்டாக க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் தக்காளியை கட் பண்ணாமல் மிக்சியில் வந்து ஓட்டி வச்சுருக்கேன். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வயல் நண்டை சேர்த்துக்கலாம். நீங்கள் கடல் நண்டை கூட இதே மெத்தடில் செய்யலாம், டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா ஃபுல்லாக இந்த அளவுக்கு சேரணும். அதுக்கப்புறமா அடித்து வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு, இதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் இந்த வெங்காய தக்காளி பேஸ்ட் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு தொக்கு கிடைக்குங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஜார கழுவியே நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது நண்டு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி. நான் வந்து கொஞ்சம் தொக்கு பதத்தை தான் செய்கிறேன் அப்படின்றதுனால தண்ணி கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். மூடி போட்டு வேக வைக்கணுங்க. அப்போ தான் ஈவனாக நல்லாவே குக் ஆகும். இதோ பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்து நல்லா தலை தலைன்னு வந்துடுச்சா. இந்த ஸ்டேஜில் கிண்டி விடுங்க. நண்டு நல்லாவே வெந்து வந்திருக்கும். வேணும் லைட்டாக தொக்கு மாதிரினா இதோடையே ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், அட்டகாசமாக இருக்கும். நான் ரசத்து கூட சாப்பிட்றேன்றதுனால நல்லா ட்ரை ஃப்ரையாக ரெடி பண்ணியிருக்கேன். இதோ பாருங்கள், இந்த மாதிரி எப்படி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுல்ல. மறக்காமல் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு போயிடுங்க. இதே மாதிரி ரெசிபிஸை தொடர்ந்து பார்க்கணுன்னா SajiprasVlog follow பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க. Thanks for வாட்சிங்.